வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நாடகம் அதை குறித்து ஒரு சில செய்திகள். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு ஆறில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடகம். நாடகம் கலைக்கரசு அப்படின்னு சொன்னது யாருன்னா ஔவை தி சண்முகம். நாட்டின் நாகரிக கண்ணாடி, பாமரர்களின் பல்கலைக்கழகம், உணர்ச்சியை தூண்டிவிட்டு உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் அன்பையும் அறிவையும் தூய்மையையும் வெளிப்படுத்தி மக்களை பண்படுத்தும் மகத்தான கலை அப்படின்னு க நாடகத்தை குறித்து தி தி க சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தாமும் ஆடி நம்மையும் சாட்டையில்லா பம்பரம் போல் ஆட்டுவிக்கும் ஆண்டவனை சைவர்கள் அம்பலவாணன், கூத்தரசன், நாடரசன் அப்படிலாம் சொல்றாங்க. வைணவர்கள் வந்து அரங்கநாதன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சைவர்கள் வந்து இறைவனை, அதாவது சிவனை தான் அம்பலவாணன், கூத்தரசன், நடராசன் அப்படிலாம் சொல்றாங்க. அதே மாதிரி வைணவர்கள் வந்து அரங்கநாதன் அப்படின்னு சொல்றாங்க. உலகம் ஒரு நாடக அரங்கம். இவ்வுலகில் வாழும் ஆண் பெண் அனைவருமே நாடக மாந்தர்கள் தான். இயற்கை காட்சிகள் அனைத்தும் வண்ண திரைகளாகி காட்சி சோடனைகள் வாழ்க்கை நிகழ்ச்சிகள் தான் நாடகத்துக்கான கதைகள் ஆகும் அப்படின்னு நாரணத்துறை கண்ணன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதனை ஆங்கில நாடக மேதை உலகின் நாடக அரங்கமாகவும் மக்கள் மக்களை நடிகர்களாகவும் மக்களின் ஏழு பருவங்களை நாடகத்தின் ஏழு அங்கங்களாகவும் கற்பனை செய்து சொல்றார். சரோஜினி நாயுடு அவர்கள் பாமர மக்களின் பல்கலைக்கழகம் நாடகம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு சொல்லியிருக்கிறாங்க. இத்தகு அரிய கலைகள் தமிழ் கலை தமிழ் கலை அன்று ஆரியரோடு கலந்த பின்னரே தமிழர்களோடு நாடகம் உண்டாகி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரிதிமாற் கலைஞர் அவர்கள் அதற்கு ஒரு பதிலடி சொல்றார். வடமொழியில் வாய் என்பதற்கு தக்க சொல் இல்லாமையால் வடமொழியாளர்களுக்கு வாய் இல்லை என்பது போலும் அஃதன்றியும் கூத்து என்ற சொல்லே ஆதியில் தமிழர்கள் வழங்கியது. ஆகவே நாடகம் என்ற சொல் வழக்கின் முன்னரே நாடக தொழில் வழக்கு நூல் வழக்கும் தமிழ் மாட்டு உண்டு என்பதாம். அதாவது இங்கே கூத்து கூத்தர்கள் அது எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. நாடகம்ங்கிற சொல் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம நாடகம் இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு அவருடைய கருத்தை அவர் சொல்றார். அடுத்து பம்மல் சம்பந்த முதலியார் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ் நாடகமானது தானாய் தமிழ் மொழியிலேயே உற்பத்தியானது என்பது திடமான கொள்கை அப்படின்னு சொல்றாரு பம்மல் சம்பந்த முதலியார். பண்டு நடனமும் நாடகமும் ஒன்றாகவே எண்ணப்பட்டன. தனி பாடல்களுக்கு அபிநயம் பிடித்து ஆடுவது நடனம் என்றும், ஏதேனும் ஒரு கதையை தழுவி வரும் பாடலுக்கு தகுந்தவாறு வேடம் புனைந்து தக்கவாறு ஆடுவது நாடகம் அப்படின்னு எழுதப்பட்டது. அதனால இரண்டிற்கும் உரிய பொது பெயர் கூத்து. கூத்து என்பது பொது, நாடகம் என்பது சிறப்பு. ஆடலும் பாடலுமாக நாடகமாக இருந்தது என்பதற்கு நாடகத்தை ஆற்றம் ஆட்டம் என்று அழைப்பதே சான்றாக இருக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பிறர் சொல்வது போல நாமும் செய்து காட்டுவது, பிறர் போல நாமும் நடிக்க வேண்டும் என்று நினைப்பது அப்படிங்கிறதே விளையாட்டு தான். அதனுடைய விளைவாதான் நாடகம் தோன்றியது. இவ்வுணர்வு மறை மரப்பாவை கூத்தாக உருவாகி பொம்மலாட்டமாக வளர்ந்து தோற்பாவை கூத்தாக சிறந்து நிழல் கூத்தாக நீண்டு இறுதியில் உயிரற்ற பொம்மைகளை கொண்டு இயக்குவதற்கு பதில் உயிருள்ள மாந்தர்களே வேடம் புனைந்து இயங்கும் நிலை வந்து நாட்டியமாகி நாட்டிய நாடகமாகி இன்றைய நாடகமாகவே முன்னேறி இருக்கிறது அப்படின்னு இந்த நாடகத்திற்கு ஒரு வரையறையே என்ன செய்யறாங்க சொல்றாங்க. வேடம் கட்டி விளையாடுவது விளையாட்டு என நாடகத்தை நவில்கின்றனர்.
ஆங்கிலத்தில் பிளே பிளே ரைட் அப்படின்னு என்ன செய்யப்படுது சொல்லப்படுகிறது. தொல்காப்பியத்திலும் நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் நாடகம் என்ற சொல் ஒரே இடத்தில் மட்டும் வருகிறது. வாடா வயவார் ஏத்தும் வள்ளி கூத்தும் அப்படின்னு வருதலான் அக்காலத்துல தமிழ் நாடகம் நன்னிலை உற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்நாளைக்கு நாடகம் அது எதுவும் நமக்கு கிடைக்கல. இக்கலை பற்றிய எல்லா விவரங்களையும் தரும் முதல் நூல் எதுனா சிலப்பதிகாரம். அடியாருக்கு நல்லார், பரதம், அகத்தியம், முறுவல், சயந்தம், சேற்றியம், குணநூல், பஞ்சமரபு, பரத சேனாபதியம், மதிவாணர் நாடக தமிழ் போன்ற நாடக தமிழ் நூல்கள் நிறையவே இருக்கு. அது எல்லாமே இப்போ அழிந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. கால்கோள்கள் கடல்கோள்கள் பலவற்றாலும் பிறவற்றாலும் பாழ்பட்டன. அதனால நாடக நூல்கள் நமக்கு என்ன செய்யல இல்லை. சிலம்பு சிலம்பினுடைய உரைகள் வாயிலாக நாடக அரங்கினுடைய அளவு, அமைப்பு, நுட்பம், தூண் நிழல் விழா வண்ணம் விளக்குகள் அமைத்த வகை, இந்நாளில் உள்ள ஐப்ரோ பென்சில் போன்ற மைத்தீட்டும் கருவிகள் அந்நாளிலே இருந்ததையும், ஒருமுக எழினி, பெருமுக எழினி, கரந்துவரல் எழினி அப்படின்னு சொல்லி திரைகள் பற்றியும் இன்னென்ன இடத்துல அமைய வேண்டும், இந்த மாதிரி வரிசையில வரிசை முறையில கூத்து வகைகள் பிறவும் திட்ப நுட்பத்துடன் அரங்கேற வேண்டும் அப்படிங்கிறதும் முதலே சொல்லப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அது மாதிரி பதினைந்தாம் நூற்றாண்டில் விக்டோரியா மகாராணியார் காலத்தும் ஷேக்ஸ்பியர் நாடக மேடையில மூடு திரைகள் இல்லை என்னும் என்னும்போது இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக எழுதப்பட்ட கரந்துவரல் எழினி நம் அரங்குகளில் இருந்தது வியப்பு தான். இக்கால தெய்வீக கலையாக இருக்கிறது. இந்த கலை வந்து தெய்வீக கலையாக இருக்கிறது. இறைவனே நடமாடி தானே இயல் சத்து உண்மை, இசை சித்து அறிவு, நாடகம் இன்பம், சத்து சித்து இன்பம் அப்படின்னு சொல்ற சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது. அவன் ஆடாத நாடகங்களே போனாகி கூ கூத்தாட்டுவானாகி நகவே தரும் எம்பிரான் என்னை செய்த நாடகமே நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து அப்படின்னு சொல்லி திருமறைகள் ஓதுகின்றது. தமிழ் மறை கூத்தாட்டு அவை குழாத்து அற்றே என்று கூறுகிறது. பட்டினப்பாலை பாடலோர்ந்தும் நாடகம் நயந்தும் என பேசுகிறது. மணிமேகலை நாடக காப்பிய நன்னூல் நுனிப்போர் பாடல்சால் சிறப்பில் பரதத்து ஓங்கிய நாடக விரும்பே என்றும், பெருங்கதை நயத்திறம் பெருந்த நாடகம் கண்டும் அப்படின்னும், நன்புணத்தெளிந்த நாடகம் போல் யாழின் நூலும் நாடகப் பொருளும் எனவும் ஆளுகிறது. சிந்தாமணியில நாற்பத்தி ஐந்து இடங்கள்ல, எத்தனை இடங்கள் பார்த்துக்கோங்க, நாடகம் பற்றிய குறிப்புகள் நாற்பத்தைந்து இடங்கள்ல வருகிறது. பண்கனிய பருகி பயநாடகம் கண்கனிய கவர்ந்துண்டு. இத்தனைக்கும் அதனை வெறுத்த சமண காப்பியம்தான் அந்த நாட சீவக சிந்தாமணி. கண்டார்க்கு இன்பம் செய்தலில் நாடகம் என்றார் அப்படின்னு பேராசிரியர் நினைச்சாரு சொல்றாரு. எங்கனம் உயர்நிலையில் உலவிய நாடகம் தன்னிலை தளர்ந்து களப்பிரர் ஆட்சியும் இசையும் கூத்தும் காமத்தில் ஆழ்த்துவன என்றெண்ணி வெறுத்த சமண பௌத்த மத தாக்குதலுமே காரணியாகும். அந்த நாடகம் வந்து பின்தங்குவதற்கும் அந்த கலை மங்குவதற்கும் காரணமா இருந்தது இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது களப்பிரர் ஆட்சியில இசை கூத்து காமத்தில் ஆழ்த்தும் அப்படிங்கிற சிந்தனை மக்களிடையே வந்த சமண பௌத்த போதகர்களுடைய கருத்து தான். அவருக்கு பின் சைவ சமயத்தை வளர்த்து வந்த ஆசிரியர்கள் ஈர நெஞ்சமற்ற பௌத்த சமன் துறவொழுக்க முறைகளை தழுகி தமக்கு பண் பண்டே உரிய விழுமிய அன்பின் ஐந்திணை ஒழுக்க இயல்கள் ஒருஇ தாமும் அவர்போல் இசை நாடக தமிழை கை நிகழ விட்டனர். இதனை மேலும் விளக்குகிறார் கோவை கிழார். அவர்களை அடக்கி மேம்பாட்டிற்கு வந்த சைவ வைணவ அடியவர்களும் இயல் இசை என்ற இரண்டை போற்றினார்களே ஒழிய நாடகத்தை தொடவே இல்லை அப்படின்னு கோவை கிழார் சொல்றார். சோழர் சாம்ராஜ்யத்துல இயல் மட்டுமே போற்றப்படுகிறது. அப்ப இயல் மட்டும் போற்றப்பட்டது எங்க அப்படின்னா சோழர் சாம்ராஜ்யத்துல. ஒழுக்க நிலை வகுக்க புகுந்த ஆரியர் ஜைனரும் நாடக காட்சியால் கருமமே அறி காமமே அறிவினும் மிக பெறுகின்றதென்ற போலி கொள்கையுடையவராய் தமிழ் நூல்களில் கடியப்படுகிற படு படுபவற்றுள் நாடகத்தையும் சே அதாவது ஒதுக்க வேண்டிய ஒன்றா அந்த நாடகத்தை சேர்த்துறாங்க. அந்த காலத்துல இருந்தே அரசர்கள் வந்து துர்போதனை செய்து நாடக தமிழை தலையெடுக்க முடியாம என்ன செஞ்சுட்டாங்க, அடக்கி வச்சாங்க. இதை வன்மையா சாடுகிறார் வி கே சூரியநாராயண சாஸ்திரர். இதை விட கடுமையானது நா கிருஷ்ணசாமி நாயுடுடைய கூற்று. அதாவது இயற்றமிழ் நீங்களாக இசை நாடகத்தமிழ் மாந்தர் மாட்டு காமத்தை விளைவித்து அவரை தீய வழியில் புகுத்தும் என சங்க நூல் உரையாசிரியர் இரண்டொருவர் தமது உரைநடையில் புகுத்திவிட்ட மாற்றமே இந்த நாடகத்தமிழ் வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு நா கிருஷ்ணசாமி நாயுடு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதனால கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை பைந்தமிழ் நாடகங்கள் என்ன செய்யல, அதிகமா வர கா இல்லை. ராஜராஜ ராஜராஜ சோழனுடைய வெற்றியை சிறப்பிக்கும் வகையில ராஜராஜேஸ்வரர் விஜயம் அப்படிங்கிற நாடகம் வந்து என்ன செய்றாங்க, போடுறாங்க. அது வந்து எப்போம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி பதினேழு வரைக்கும். இது விஜய ராஜேந்திர ஆசிரியர் விஜய ராஜேந்திர ஆசிரியனால் நடிக்கப்பெற்றதாக கல்வெட்டு எந்த கல்வெட்டில் இருக்குன்னா தஞ்சை பெரிய கோயிலில் வடக்கு சுவர் கல்வெட்டு சொல்கிறது. அதுக்கப்புறம் பந்தனை நல்லூர் பசுபத்தீஸ்வரர் கல்வெட்டு ராஜராஜ நாடகம் நடந்ததாகவும், ராஜராஜ நாடகத்தை பற்றி பந்தனை நல்லூர் பசுபதீஸ்வர நாடகம் இந்த கல்வெட்டு, அப்புறம் ராஜராஜ நாடக பிரியன் என்ற பட்டம் வழங்கப்பெற்றதும் இந்த செய்தியை சொல்கிறது. அதுக்கப்புறமா குலோத்துங்க சோழ நாடகம் வந்தது. அதுக்கப்புறம் அது வந்து ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு கமலாயப்பட்டர் பூம்புலியூர் நாடகம் நடித்து அரசனிடமிருந்து இறையிலி நிலம் பெற்றதாகவும் தென்னார்காடு கல்வெட்டு கூறுகிறது. இதில் நமக்கு மூணு கல்வெட்டு, தஞ்சை பெரிய கோயில் வடக்கு சுவர் கல்வெட்டு, அதுக்கப்புறம் அந்த பத்தீஸ்வரர் பசுபத்தீஸ்வரர் பந்தனை நல்லூர் பசுபத்தீஸ்வரர் கல்வெட்டு, அப்புறம் க கமலாயப்பட்டரை பற்றிய தென்னார்காடு கல்வெட்டு, இதெல்லாம் அந்த நாட்களில் இருந்ததாக நாடகம் இருந்ததாக கல்வெட்டுகள் மூலம் நாம் செய்திகளை அறிஞ்சிக்கலாம். பதினாலாம் நூற்றாண்டில் மீண்டும் நாடகக்கலை வந்து என்ன செஞ்சது, தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபாடு அடைகிறது. முகமதியர் படையெடுப்பு வருகிறது. நிறைய தமிழ் கோயில்கள்லாம் த தகர்க்கப்படுது. அங்கே ஆடப்பட்ட நாடகங்கள் எல்லாமே வந்து என்ன செஞ்சது, வாழ்விழந்து போயிடுச்சு. அப்புறம் நடிப்பு கலை கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து தெருக்கூத்தளவில் நின்று விட்டது. படையெடுப்பின் பயனாக பதினேழாம் நூற்றாண்டு வரை நாடகங்கள் அவ்வளவா வரல.
அந்த நூற்றாண்டோட இறுதியில தொடங்கி சிற்றரசர்கள், பாளையக்காரர்கள், வள்ளல்கள் இவர்களுடைய ஆதரவுகளால கூத்த நூல்கள் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிக்கி. குமரகுருபரர், மீனாட்சி அம்மை குரம், திருக்குடராசப்ப க கவிராயர், குற்றால குறவஞ்சி, திருவாரூர் பள்ளு, முக்கூடற் பள்ளு போன்றவையெல்லாம் வந்து அதுக்கப்புறமா வந்த நாடக நூல்கள்னு சொல்லலாம். அடுத்த நூற்றாண்டுல திருக்கச்சூர், பழனி, நொண்டி நாடகங்கள் தோன்ற ஆரம்பிக்கி. ஆக பதினேழு பதினெட்டு நூற்றாண்டுகளில் தமிழ் நாடகம்னு பார்த்தோம்னா குறவஞ்சி, பல்லு, நொண்டி நாடகங்கள் தான் சிறந்திருந்துச்சு. இவையெல்லாம் பார்த்தோம்னா ஒரு வகையில் நாட்டிய நாடகமாகவே இது இருக்கிறது. அதுமாதிரி இவையெல்லாம் பாமர மக்களை பெரிதும் கவரக்கூடியதாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் பதினெட்டாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் முற்பகுதியிலும் இசை நாடகங்கள் தோன்றுகிறது. ராமநாடக கீர்த்தனை ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழு, நந்தனார் சரித்திர கீர்த்தனை, இந்த இசை நாடகங்கள்லாம் தோன்ற ஆரம்பிக்கி. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுக்கு அப்புறம் தமிழில் ஒரு மாற்றமும் ஏற்றமும் நாடகத்துக்கு ஏற்படுது. இதற்கு காரணமாக இருந்தது வந்து ரெண்டு பேரை சொல்லலாம். வடநாட்டினின்று போந்த மா மராத்தி பார்சி நாடக கம்பெனி, வடநாட்டில இருந்து இங்கே வந்த மராத்தி பார்சி கம்பெனி, இதுதான் முக்கியமான கம்பெனியாக இருக்குது. அப்புறம் வந்து தஞ்சையில் மராட்டிய மன்னர் சரபோஜி கலை வளர்க்கும் தலைமகனாக திகழ்றாரு. தஞ்சை மராட்டிய மன்னர், மராத்தியர்கள் தான் அதுக்கப்புறம் புத்துயிர் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம். இதனால் பூனாவில் இருந்து சங்கிலி நா சபை போன்ற மராத்தி நாடக சபைகள் தஞ்சை, சென்னை போன்ற ஊர்களுக்கு என்ன செய்யுது வர ஆரம்பிக்கி இந்திர விலாசம் போன்ற நாடகங்களை நடத்துகிறாங்க. மேநாட்டு நாடகங்கள் மாதிரியாக கொண்டு கண்ணை பறிக்கும் காட்சிகள், திரைகள், ஆடை அணிகள், பின்னணி இசை, அப்புறம் வடமொழி மராத்தி நாடகங்கள் இதெல்லாம் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பம்பாயில் பார்சி கம்பெனிக்கு பகட்டான பக்கத்திரைகள், காட்சிகளுக்கு ஏற்ற முன் திரைகள், பின் திரைகள் இதெல்லாம் அமைச்சு அதாவது மக்களை கவரக்கூடிய வகையில் இந்த திரை அமைப்புகள் எல்லாம் உருவாக்குறாங்க. இதன் விளைவாக இரு வகையில் தமிழ் நாடக உலகில் புதுமைகள் என்ன செய்து தொடங்குது. ஒன்று காசி விஸ்வநாத முதலியார், அதுக்கப்புறம் திண்டிவனம் ராமசாமி ராஜு, பெங்களூர் அப்பாவு பிள்ளை மூவரும் நாடகங்கள் படைத்து நல்ல ஒரு திருப்பத்தை கொண்டு வராங்க. தஞ்சை நவாப் கோவிந்தசாமி ராவ், கும்பகோணம் நடேச சாஸ்திரி மேடையில புது புதுமைகள் செய்கிறாங்க. மேடையில் புதுமை செய்தவர்கள் யாருன்னா தன் நவாப் தஞ்சை நவாப் கோவிந்தசாமி ராவும் கும்பகோணம் நடேச தீட்சிதர், இவங்க ரெண்டு பேரும் மேடையில் புதுமை செய்தவர்கள். இது பொதுவான நாடகத்தை குறித்த செய்திகள். இதற்கு அப்புறமா வந்து நம்ம வந்து நாடகத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ஆளுமைகள், ஒரு சில ஆளுமைகளை வந்து நமக்கு பாடத்திட்டத்திலே கொடுத்துருக்குறாங்க. அதன்படி நம்ம என்ன செய்யலாம், அடுத்தடுத்த காணொளிகளை பார்க்கலாம். நன்றி.